அதாவது ஒரு சின்ன தேங்காய் மூடி துருவி வச்சுட்டுருக்கேன். இந்த குடமிளகா இருக்கு இல்லையா, இதில் ஒரே ஒரு பார்ட்டு மட்டும் நான் திருத்தி வச்சுட்டுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா இஞ்சி எல்லாம் போட்டுக்கோங்க.
டக்கு புக்கு அடைன்னு நம்ம பேர் வச்சிருவோம் அதுக்கு. போடு.
அப்புறம் இவ்வளவு வெந்நீர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டியிருக்கேன். இந்த போட்டுன்னு இருக்கேன். அதுக்குள்ளே என்னமோ ஃபோனில் ஸ்பேஸ் இல்லைன்னு பண்ண ஆரம்பிச்சுட்டேன். உங்களுக்கு இதை பண்ணி காட்டுறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இந்த பாருங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பேர் வச்சுக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. அரிசி மாவு அடை, இல்லைனாக்கா வெள்ளேரி பிஞ்சு வடை, குக்கும்பர் அடை, ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க. எனக்கு தெரியல அதுக்கு என்ன பேருன்னு. இது குழந்தைகளாக இருக்கும்போது இவாளுக்கெல்லாம் பண்ணி தருவேன். அரிசி மாவு வச்சு பண்ணுறது தான் இது. அதனால் இது அரிசி மாவு அடை. ஆனால் அரிசி மாவு அடை ஏற்கனவே போட்டிருக்கல மாமி அப்படின்னு கேட்பேன். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா அரிசி மாவு காய்கறி அடை வச்சுக்கலாம். இல்லைன்னா வெஜிடபிள் அரிசி மாவு அடை, ஏதோ எனக்கு பேர் தெரியல.
அரிசி மாவு கார அடைன்னு வைக்கலாமா?
கார அடையா?
அதாவது வெஜிடபிள்ஸ்லாம் போட்டா அது பேர் காரம்.
அதெல்லாம் திதிக்கும், எதுவும் காராது. இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், 3 கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதாவது 600 எடுத்துட்டுருக்கேன். 3 கப்பு 600 எடுத்து வச்சுட்டுருக்கேன். 600 கிராமானா 600 கிராம் இருக்காது, அரை கிலோ இருக்கும்.
படிக்கு 1.5 படியா?
நம்ம படிக்கு 1.5 படி. நான் எப்போ உங்களுக்கு காட்டுவேன் 400 படி, அதில் 1.5 படி போட்டுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெள்ளரி பிஞ்சு திருத்தி வச்சுட்டுருக்கேன். இது எத்தனை கேரட்டு?
2 கேரட்.
2 கேரட்டு திருத்தின்னு இருக்கேன். ஒரு சின்ன தேங்காய் மூடி துருவி வச்சுட்டுருக்கேன். இந்த குடமிளகா இருக்கு இல்லையா, இதில் ஒரே ஒரு பார்ட்டு மட்டும் நான் திருத்தி வச்சுட்டுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா இஞ்சி எல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் நிறையாவே கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு, வெது வெதுப்பாக கொஞ்சம் வெந்நீர் வச்சுட்டுருக்கேன். இவ்வளவு தான். இதை வச்சு பிசைஞ்சு இப்போ நம்ம பண்ண போகிறோம்.
முதல்ல சாஃப்ரான் போட்டாச்சு, இப்போ ஒயிட் போட்டாச்சு, அடுத்து க்ரீன் போட்டோம்னா தேசிய கொடி ரெடி ஆகிடும். டக்கு புக்கு அடைன்னு நம்ம பேர் வச்சிருவோம் அதுக்கு. போடு.
உப்பு இதால் ஒரு ஸ்பூன் போட்டுன்னு இருக்கேன்.
ஸ்பூனை காமி தெரில.
அதுக்கு மேலே அது உப்பு வாங்காதுன்னு நினைக்கிறேன்.
இந்த வெள்ளேரி எப்படி வெள்ளேரி பிஞ்சு அப்படியே இந்த தண்ணியோடையே தான் போட்டுருக்கேன். அப்புறம் இவ்வளவு வெந்நீர் எடுத்து வச்சுருக்கேன். பிசைஞ்சிட்டு பார்ப்போம். பாருங்க, ஒரு பிடி கடலை போடுமான்னா, அதனால் அது பாருங்க பிடிச்சபடி ஒரு பிடி வறுத்த கடலை அதையும் அதில் போட்டிருக்கேன். போட்டு பிசைகிறேன். பாருங்க, அந்த மாதிரி மாவு பிசைஞ்சிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்ட இல்லையோ போடல, இன்னொரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இந்த மாதிரி தட்டியிருக்கேன். இந்த போட்டுருக்கேன். அதுக்குள்ளே என்னமோ ஃபோனில் ஸ்பேஸ் இல்லைன்னா அதனால பண்ண ஆரம்பிச்சுட்டேன். உங்களுக்கு இதை பண்ணி காட்டுறேன்.
இது கூட வேற என்னெல்லாம் சேர்த்துக்கலாம்?
என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம்மா, நமக்கு பிடிச்ச காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு அரிசி மாவு அடையும் போட்டிருக்கேன்னா அதுவும் பாருங்க, அதில் காயெல்லாம் இருக்காது. தேங்காய் எண்ணெய் தான் குத்திக்கிறேன். சும்மா கொஞ்சம் எண்ணெய் குத்தினா போதும், ரொம்ப தேவைப்படாது இதுக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இந்த பாருங்க, தெரியுறதா? அழகாக இருக்கா? இது நல்லா இருக்கும். இதெல்லாம் அரிசி மாவு தான் இருக்குது அப்படின்னா உடனே குழந்தை காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் டப்பாக்கு கூட கொடுத்து விடலாம். ஸ்கூலுக்கு டப்பாக்கெல்லாம் கொடுத்து விட்டோம்னா நன்னாவே இருக்கும். இது நல்லா வாசனை அடிக்கிறது நன்னா. நீங்கள் பச்சை மிளகாயெல்லாம் போட்டுக்கோங்க. இங்கே காரம் நான் ரொம்ப சேர்க்கறது இல்லை, அதனால் குடமிளகா போட்டுன்னு இருக்கேன். லேசாக கொஞ்சம் இலக்கி எண்ணெயை தேங்காய் எண்ணெயே தடவிக்கலாம். தடவின்ட்டு நம்ம அப்படியே இடம் தட்ட வேண்டியதுதான். இது சட்டுன்னு ஆகிடும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயரும் ரொம்ப.
நீ ஒரு பக்கோடா பண்ணுவேல்ல, அந்த டேஸ்ட் வருது, பிரமாதமா இருக்கு.
என்ன அதே மாவுகள் தான், கடலை மாவும் அரிசி மாவும் கோதுமை மாவும் மாற்றி மாற்றி ஏதோ ஒரு மாவு. ஆனால் மெயினாக அரிசி மாவு தான் பண்ணுவாள், வயத்துக்கு ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவு தான் போட்டு நிறைய பண்ணுவாள். இந்த அளவுக்கு சைஸில் பண்ணிக்கோங்க அப்படின்னா நல்லா, இதோட தடிமனாக பண்ணால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு பண்ணிட்டேன்னாக்கா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கணும் அடுப்பை. தக தக தகன்னு எரிய விட்டாக்கா கருகி போயிடும்.
நல்ல சுட சுட கிறிஸ்பி அடை ரெடி.
எல்லாம் ஷேப்பு சைஸு அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். சுவையான வெஜிடபிள் அடை ரெடி. இதுக்கு என்ன தொட்டுக்கலாம் அப்படின்னா வெண்ணெய் தொட்டுக்கலாம், இல்லைன்னா நெய் தொட்டுக்கலாம், வெல்லம் கூட நாட்டு சக்கரை கூட தொட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அப்படி ஏதாவது தொட்டுக்கலாம். ஆனால் நம்ம ஆத்துல இவாள்லாம் ஒன்று வெறும்னா சாப்பிடுவா, இல்லைன்னா வெண்ணெய் தொட்டுன்னு சாப்பிடுவா.
A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it.